Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி மூன்றாம் கால வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரியானது வர இருக்கிறது. சிவபக்தர்களுக்கு இந்த இரவு ஒரு வரப்பிரசாதம். இந்த வருட சிவராத்திரி என்று சிவபெருமானை இந்த நேரத்தில் இப்போது நான் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாடு செய்து பாருங்கள். அந்த சிவனுடைய சக்தி அப்படியே உங்களுக்குள் வந்து ஐக்கியமாகிவிடும். இந்த வருடம் முழுவதும் வாழ்க்கையில் வெற்றி பெற அந்த சிவசக்தி உங்களை தூண்டிவிட்டு கொண்டே இருக்கும். சிவபெருமானுக்கு சக்தி கொடுப்பதே அந்த சக்தி தேவிதான். அந்த சக்தி தேவியே வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய மூன்றாம் கால பூஜையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அந்த மூன்றாம் கால பூஜையின் சிறப்பு என்ன, வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். சிவராத்திரி வழிபாடு என்றாலே 4 கால பூஜை தான் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. பழமை வாய்ந்த எல்லா சிவன் கோவில்களிலுமே இந்த 4 கால பூஜையானது நடைபெறும். அதில் மூன்றாம் கால பூஜையில் கட்டாயம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் லிங்கோத்பவர் பூஜை என்று சொல்லுவார்கள். அடிமுடி காணாத சிவபெருமான் காட்சி தந்த சொரூபம்தான் இந்த லிங்கோத்பவர் சொரூபம். இந்த மூன்றாம் கால பூஜையில் தான் சக்தி தேவி சிவபெருமானை பூஜிக்க வருவதாக ஐதீகம். இந்த பூஜை சிவராத்திரி நள்ளிரவு 11:45 மணிக்கு துவங்கி 12:30 மணி வரை முடியும். சில கோவில்களில் 10 நிமிடம் 15 நிமிடம் நேரம் முன்பின்னாக இருக்கும். உங்களுடைய கோவிலில் இந்த பூஜை எப்போது நடக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை வழிபாடு செய்து என்ன வரங்களை கேட்டாலும் உடனே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த இடத்தில் நாம் எப்படி சிவபெருமானுடைய சக்தியை நமக்காக ரீசார்ஜ் செய்து கொள்வது? இன்றைய சூழ்நிலையில் ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய சிவனடியார்கள் ஏராளம். சாதாரண மனிதன் ருத்ராட்சம் அணிந்திருந்தாலும் அவன் சிவனடியார்தான். சிவனடியாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ருத்ராட்சம் அணிந்து கொண்டிருப்பவர்களுக்கும் கட்டாயம் கொடுக்க வேண்டும். நீங்கள் ருத்ராட்சம் அணிந்திருந்தால் அந்த ருத்ராட்சத்தை கழட்டி சரியாக இந்த மூன்றாம் ஜாம பூஜையில் சிவபெருமானின் பாதத்தில் வைத்தோ அல்லது கோவிலில் அபிஷேகம் நடக்கும்போது உங்கள் கைகளில் அந்த ருத்ராட்சத்தை வைத்துக்கொண்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவபெருமானுடைய சக்தி அனைத்தும் அந்த ருத்ராட்சத்தில் வந்து சேர்ந்துவிடும். பிறகு அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் அந்த சிவபெருமான் இந்த வருடம் முழுவதும் துணையாக வருவார். அந்த ருத்ராட்சம் மூலமாக சிவபெருமான் உங்களுடனேயே ஐக்கியமாகி விடுவார் என்பதும் நம்பிக்கை. நீங்கள் புதியதாக ருத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும் என நினைத்தாலும் அந்த விருப்பத்தை இந்த நாளில் நிறைவேற்றி கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த மூன்றாம் ஜாமம் பூஜையை முடித்துவிட்டு அந்த நேரத்திலேயே சிவன் கோவிலிலேயே அமர்ந்து ருத்ராட்சத்தை ஒரு சிவனடியார் கையால் உங்கள் கழுத்தில் கட்டி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
ருத்ராட்சம் மட்டுமல்ல, நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த எந்த அணிகலன்கள் அணிந்திருந்தாலும் இப்படி இந்த நாளில் மூன்றாம் ஜாம பூஜையில் அந்த பொருளை சிவபெருமான் பாதத்தில் வைத்து அல்லது உங்கள் கையில் வைத்து அல்லது கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து சக்தி ஏற்றி மீண்டும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். சங்கு மாலை, ஜெப மாலை, படிகார மாலை, கருங்காலி மாலை, சில பேர் சாலி கிராமம் கூட வீட்டில் வைத்து வழிபடுவார்கள். அதையெல்லாம் கூட நீங்கள் சக்தி ஊட்ட வேண்டும் என்றால் இந்த லிங்கோத்பவர் காலத்தை மூன்றாம் கால பூஜையை பயன்படுத்தி கொள்ளலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். சிவபெருமானின் சக்தியை உங்களுக்குள்ளே பெற்றுக்கொள்ள இந்த பரிகாரமும் இந்த வீடியோவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.